அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பற்றி பின்னாடி பேசுவோம். மறக்காமல் முழுமையாக பாருங்கள்.
வெட்டு. annamalai ஆடு பலியாடு, annamalai ஆடு பலியாடு, annamalai ஆடு பலியாடு, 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 annamalai பலியாடு, annamalai. ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, annamalai க்கு ரத்த கொதிப்பு.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சிறுவர்கள் கோஷம் போடுறாங்க. ஒரு ஆட்டை வெட்டுறது வந்து சர்வசாதாரணமாக போயிடுச்சு. நடு ரோட்டில் வச்சு ஒரு உயிரை பலியிடுதல் என்பது சட்டப்படியே தப்பு. மிருகவதை தடுப்பு சட்டத்தில் வந்து நிச்சயமாக அது தப்பு. அதே நேரத்தில் இந்த சிறுவர்கள் இப்படி கூக்குரலிட்டாங்க. இவங்களுடைய பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ பக்கத்துலேயே நிற்கிறாங்க. அவங்களுடைய மனநிலைமை என்ன? ஆளை வெட்ட முடியாமல் ஆட்டை வெட்டுறாங்களா? இந்த போக்கெல்லாம் வந்து மிகவும் கடுமையான போக்கு. இதை வந்து அரசு நிச்சயமாக கையில் எடுத்து இதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும். annamalai தோற்கடிக்கப்பட்டது வந்து அரசியல் காரணங்களுக்காக இருக்கலாம். அது நம்ம வந்து அதை பற்றி உள்ள நுழைய விரும்பலை. ஆனால் இது போன்ற செயல்கள் மிக கடுமையாக எச்சரிக்கக்கூடிய செயல்கள், கடுமையாக கண்டிக்கத்தக்க செயல்கள். இதை உண்மையாக நினச்சிங்கன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்னென்னு எனக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து ஆதரவளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.